வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். புதிய தலைமுறை மற்றும் தி ஃபெடரல் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி இணைந்து நடத்திய நெல்லை மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதிய தலைமுறை மற்றும் தி ஃபெடரல் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி இணைந்து நடத்திய நெல்லை மாரத்தான் 2024 பாளை அண்ணா ஸ்டேடியத்தில் நடந்தது. ஆண்களுக்கு 10 கிலோமீட்டர், பெண்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரம் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆண்கள் பிரிவுக்கான மாரத்தான் போட்டியை ஸ்காட் கல்வி குழுமத்தின் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், லிட்டில் ஃபிளவர் பப்ளிக் பள்ளி தாளாளர் செல்வகுமார் துவக்கி வைத்தனர். பெண்கள் பிரிவுக்கான மாரத்தான் போட்டியை நிம்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி டாக்டர் பிருந்தா மற்றும் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி நிர்வாக அதிகாரி ஜான் கென்னடி துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் ஆண்கள், பெண்கள் என 1000த்துக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு வழிநெடுகிலும் குடிநீர், பிஸ்கட் பாக்கெட் வழங்கப்பட்டன. மேலும் முதலுதவி செய்வதற்கு தனியாக டாக்டர்கள் குழுவினரும் இருந்தனர். ஆண்கள் பிரிவில் 10 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் நெல்லையைச் சேர்ந்த பசுபதி முதலிடம் பிடித்தார். அஜித்குமார் இரண்டாம் இடம், யஸ்வந்த்ராஜ் மூன்றாம் இடம் பிடித்தனர். பெண்கள் பிரிவில் நெல்லையைச் சேர்ந்த சௌமியா முதலிடம் பிடித்தார். நாகர்கோவிலைச் சேர்ந்த சோபியா இரண்டாவது இடம், நெல்லையைச் சேர்ந்த முகில்வதனி மூன்றாம் இடம் பிடித்தனர். தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடந்தது. ஆண்கள் பிரிவு மற்றும் பெண்கள் பிரிவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுத் தொகை மற்றும் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு பரிசும் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தினமலர் தினேஷ், RMR industries நிறுவனர் சின்னவேல்ராஜ், லீப்சோல் சோலார் நிர்வாக இயக்குனர் முருகன், ஸ்பெக்ட்ரா நீட் அகாடமி தலைவர் சொக்கலிங்கம், பாளை ரோட்டரி கிளப் தலைவர் சாமுவேல், புதிய தலைமுறை சீனியர் மேலாளர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சேவியர் இன்ஸ்டிடியூட் நடத்திய ஆரோக்கியம் என்ற மாரத்தான் நிகழ்ச்சி இங்கே அருமையாக நடந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய மக்கள் நம்ம திருநெல்வேலி, இன் அண்ட் அரௌண்ட் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடியிலிருந்து மக்கள்லாம் வந்து கலந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதில் நாங்களும் தினமலர் மீடியா பார்ட்னராக கலந்து கொண்டது ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஆரோக்கியங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமாக வச்சுருந்தா தான் நம்ம மேலும் மேலும் நல்ல ஒரு இதில் பண்ண முடியும். நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். அதை எல்லா மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும். நல்ல ஃபுட் இன்டேக்கு, நல்ல எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா பண்ணணும். Thank you for the whole team of புதிய தலைமுறை அண்ட் ஃபெடரல்.
திருநெல்வேலியில் இன்று புதிய தலைமுறை மற்றும் கிறிஸ்டி பப்ளிக் பள்ளி, எஃப்எக்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் அனைவரும் இணைந்து இந்த மராத்தான் போட்டி நடைபெற்றது. மகளிருக்கான 5 கிலோமீட்டர் பிரிவும் ஆண்களுக்கான 10 கிலோமீட்டர் பிரிவும் இதில் நடைபெற்றது. சிறுவர்கள் முதல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதமாக முழு மரத்தனையும் ஓடி முடித்து சிறப்பாக செயல்பட்டார்கள். இதில் வந்து பங்கேற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நாம் அனைவரும் ஒன்றாக இணைவதற்கு வந்து ஒரு வாய்ப்பாக உள்ளது. நாம் அனைவரும் பல்வேறு காரணங்களால் வேறுபட்டு உள்ளோம். ஆனால் நாம் எல்லோரும் ஒன்று அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் குழந்தைகள் பெரிய.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.